Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, திருக்குறள்லேருந்து பண்புடைமைங்கிற அதிகாரம் தான் பார்க்க போறோம். அலகு ஏழுல இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுல நமக்கு பதினைந்து வினாக்கள் கேட்கப்படும்ங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பண்புடைமை. பண்புடைமைங்கிற அதிகாரம் வந்து நூறாவது அதிகாரமா இருக்குது. இது வந்து பொறுப்பால இருக்குது. ஃபர்ஸ்ட் குறள், என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடமும் இனிமையாகவும் எளிமையாகவும் பழகுவதன் மூலம் பண்புடைமை எனும் உயர்ந்த நெறியை எளிதாக அறியலாம். அதாவது யார் எல்லார்கிட்டயுமே யாருக்கிட்ட வந்து நம்ம வந்து எளிமையா இனிமையா பழகுனாலே அவங்க வந்து எவ்வளவு ஒரு குணமா இருக்கிறாங்க, எவ்வளவு பண்பு உள்ளவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நெறியை வந்துட்டு பார்த்தாலே நம்ம வந்து எளி சீக்கிரம் ஈஸியா வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தான் இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சொற்பொருள் வழக்கு அப்படிங்கிறது நன்னெறி. என்பதத்தால் எளிது அப்படின்னா எளிமையான எளிது. இலக்கண குறிப்பு, என்பதத்தால்னா மூன்றாம் வேற்றுமை உருபு. குறள் இரண்டு, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்பு கொண்டு இருப்பதும் சிறந்த குடியில் பிறந்திருப்பதும் ஆகிய இந்த இரண்டு பண்புகளும் பண்புடைமை என்று சொல்லப்படும் நல்லொழுக்கம் ஆகும். அதாவது என்ன சொல்ற வராங்கன்னா, அன்பு கொண்டிருப்பது, அதாவது அன் நல்ல பாசமா அன்பா இருப்பாங்க இல்லையா, அந்த அன்பு கொண்டிருப்பதும் சிறந்த குடியில், அதாவது நல்ல ஒரு குடும்பத்துல அந்த மாதிரி சிறந்த பிறப்பு, அந்த சிறந்த குடியில் பிறந்திருப்பதும், அந்த இது ரெண்டுத்தையும் தான் வந்து ப இரண்டு பண்புகளும் தான் வந்து இந்த ரெண்டுத்தையும் தான் வந்துட்டு பண்புடைமை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நல்லொழுக்கம் இதுல இருந்துதான் நமக்கு நல்லொழுக்கம்ங்கிறது சொல்றாங்க. அன்பு அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சொற்பொருள், ஆன்ற அப்படின்னா உயர்ந்த, குடிப்பிறத்தல் சிறந்த பிறப்பு. இலக்கண குறிப்பு, அன்புடைமை பண்புடைமை அப்படின்னா பண்பு பெயர், வழக்குனா பெயர்ச்சொல், ஆன்றனா பெயரெச்சம். குறள் மூன்று, உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு.
உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தால் ஒப்பதாம் ஒப்பு. இதோட பொருள், உடல் உறுப்புகள் ஒரே மாதிரியாக இருப்பது மனிதர்களுக்குள் உண்மையான ஒப்புமை ஆகாது. வெறு வெறுக்கத்தக்க செயல்களை செய்யாத ஒத்த நல்ல பண்புகளை கொண்டிருப்பதே உண்மையான ஒப்புமை. அதாவது இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ உடல் உறுப்புங்கிறது வந்து ஆஹ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆஹ் எப்படின்னா வந்துட்டு எல்லாருக்குமே கண் இருக்குது, காது இருக்குது, ரெண்டு கண், அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுல வேணா எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கலாம். ஆனா பண்பு அப்படிங்கும் போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குணம் மாதிரி இருக்கும். சோ அதுதான் இங்க சொல்றாங்க. அது வந்து எதுவுமே ஒத்து இல்லாம செய்யாத ஒத்து நல்ல பண்புகளை கொண்டிருப்பதுதான் வந்து உண்மையான ஒப்புமை அப்படின்னு சொல்றாங்க. இலக்கண குறிப்பு, உருப்பொத்தல்னா தொழிற்பெயர், அன்றால் அன்றால்னா எதிர்மறை வினை முற்று. குறள் நான்கு, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அதாவது நேர்மையாகவும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு நமக்கு நம்ம வந்து உதவுதல் வேண்டும். அந்த அத்தகைய பண்பாளரைய உலகம் போற்றும். அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, நேர்மையும் அறத்தையும் பிற அதையும் வச்சு பிறருக்கு நம்ம உதவணும். அந்த மாதிரி நம்ம பண்ணாதான் அதுக்கு பேர் தான் வந்து பண் நல்லா இவங்க பண்பு உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே வந்து போற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொற்பொருள், நயன்னா நேர்மை, நன்றி உதவி. இலக்கண குறிப்பு, பயனுடையார், பயனுடையார்னா வினையாளனையும் பெயர், வினையாளனையும் பெயர். பாராட்டும்ங்கிறது வினைமுற்று. உலகுனா பெயர்ச்சொல். குறள் ஐந்து, நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுவது துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, விளையாட்டா நம்ம வந்துட்டு ஒருத்தவங்களை வந்து கிண்டல் பண்ணி அந்த மாதிரி பேசணும், அது அவங்களுக்கு துன்பத்தை தரும். என்னடா நம்மள இப்படி பேசுறாங்களே, நம்ம விளையாட்டா பேசினாலும் அவங்களுக்கு அது துன்பமா தான் இருக்கும் கண்டிப்பா.
பிறருடைய இயல்பை அறிந்து, அதாவது அவங்க இந்த மாதிரி யோசிப்பாங்க, நம்ம இந்த மாதிரி பேச போனா அவங்க ஏதாவது ஃபீ கஷ்டப்படுவாங்க, அவங்க துன்பப்படுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து நினைச்சு நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து நல்ல பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொற்பொருள் நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டு விளையாட்டாக, பாடறிவார்னா நெறியுள்ள நெறி நெறியுடையார், பாரடி பாடறிவார்னா நெறியுடையார். இலக்கண குறிப்பு இன்னாது குறிப்பு வினைமுற்று. குறள் ஆறு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் பண்புக்கு சாரி மண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது, இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகமே இந்த உலகமே வந்துட்டு இந்த பண்புடையவர்களால மட்டும்தான் வந்துட்டு நிலை பெற்றே இருக்குது. இல்லைன்னா எப்பவோ இந்த ம உலகம் வந்துட்டு மண்ணோடு மண்ணாகி அழிந்து அழிந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொற்பொருள் மாய்வது அப்படின்னா அழிவதுன்னு அர்த்தம். இலக்கண குறிப்பு இன்றேல், இன்றேல்னா வினை, எதிர்மறை வினையெச்சம். மாய்வது வினையாளனையும் பெயர். மண்னா அசைச்சொல். குறள் ஏழு. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவர். அதாவது இந்த குறளை நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராகவே இருந்தாலும், அதாவது எப்படி சொல்றது, கூர்மையான அறிவுடையராகவே நீ எவ்வளவு பெரிய அறிவுடையாவே இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லைன்னா, மக்களுக்குன்னு இந்த பண்பு இருக்கும் இல்லையா, அந்த பண்பு இல்லை அப்படின்னா ஒரு அறிவு இருக்கிற மரத்துக்கு தான் வந்து சமம், அந்த மாதிரி கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்பொருள் இத இது வந்து மரத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்பொருள் அறம் வாளை கூர்மையாகும் கருவி.
இலக்கண குறிப்பு, மரம் போல்வன உவம உருபு, அறம் போலும் அப்படின்னா உவம உருபு, இதுவுமே உமர்பு. மக்கட்பண்புனா பண்பு தொகை. குறள் எட்டு. நண்பாற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நண்பாற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்தவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாத இழிவான செயலாகும். அதாவது நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்வரிடத்திலும் தீங்கு செய்தவரிடத்திலுமே வந்துட்டு பண்புடையவராய் பழக பண் பண்புடையவரா வந்து பழகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட சொற்பொருள் வந்து நண்பு அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். நண்புனா நட்பு, நயம் இல்லைன்னா தீங்கு, இனிமையற்ற, நயம் இல்லைன்னா தீங்கு இல்லை இனிமையற்ற, கடை இழிவு. இலக்கண குறிப்பு, நயம் இல்லைன்னா பண்பு தொகை, கடைனா குறிப்பு வினைமுற்று. ஒன்பதாவது குறள். நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன்று இருள். நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன்று இருள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். அதாவது பிறரோடு பழகி பேசி சிரிச்சு மகிழக்கூட தெரியாதவங்க தனிமையிலே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த உலகம் எப்படி இருக்குன்னா பகல்ல கூட வந்துட்டு எப்படி இருட்டாவே தான் இருக்குமா, இருளாகவே தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நகல் வல்லவர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு அப்படின்னா மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். இந்த உலகத்திலேயே வந்துட்டு எவ்வளோ பகல் பகலாவே இருந்தாலும் இருளாக தான் தெரியும் அப்படிங்கிறது. இலக்கண குறிப்பு, நகல்வல்லர் அப்படின்னா வினையாளரையும் பெயர். குறள் பத்து, கடைசி குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் கலந்தீமையால் திரித்தற்று. பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்று. அதாவது பண்பில்லாதவன் வந்து இப்ப அதாவது பண்பு இல்லாதவன் சொல்றாங்க. பண்பு இல்லாதவனை பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் என்ன அப்படின்னா, பாத்திரத்துல வந்து பாத் அதாவது ஒரு ஒரு பாத்திரம், இப்ப பால் பாத்திரத்துல வச்சீங்கன்னா பால் எதுவும் ஆகாது. அதை விட்டுட்டு வேற ஏதாவது நீங்க பாத்திரத்துல வச்சீங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். சோ அந்த இதுதான் சொல்றாங்க, பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்று. அந்த பண்பில்லாதவனை சொல்றாங்க, பால் திரிஞ்சவன் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்று. இலக்கண குறிப்பு, பெற்ற அப்படின்னா பெயரெச்சம், பெருஞ்செல்வம்னா பண்பு தொகை, பண்பிலான்னா எதிர்மறை வினையாளனையும் பெயர். இதோட பண்புடைமைங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.